வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்ட சத்துவாச்சேரியில் நான் ஜோசியராக இருக்கேன். My India my people channel மூலிமா ரகுராமன்னா ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுனா என்னன்னு கொஞ்சம் விளக்கம் கொடுங்கன்னு. அதை பற்றின பதிவு தான் இது. வைத்தமாநிதி பெருமாள்னு ஒரு பெருமாள் சன்னதி இருக்குது. எங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் போகிற வழியில் இருக்குது வைத்தமாநிதி பெருமாள்னு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளும் லக்ஷ்மியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாதம் பிடிச்சி விடுற மாதிரி ஒரு சன்னதி அது. அங்கே வந்து பாதத்தை தரிசனம் பண்ணுறது தனியாக ஒரு ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி காமிச்சு பிரகாரம் சுற்றி வரப்போ அங்கே தான் பாதம் பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சன்னதி வழியாக நேரில் போய் பா பார்க்குற பார்த்தா அந்த பாதம் பார்க்குற வாய்ப்பு அமையாது, உள்ளே இருக்கும் அது. ஆனால் நீ பிரகாரம் சுற்றி வரப்போ அதுக்குன்னு ஒரு ஜன்னல் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஜன்னல் வழியாக பாதம் பார்க்குற மாதிரி ஒன்று, விஷ்ணுவுடைய பாதம் பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. விஷ்ணுபதி சதிபதி அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். விஷ்ணு பதி தம்பதி இப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். லக்ஷ்மியும் பெருமாளையும் குபேரன் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு அந்த ச குபேரன் நிதி அப்படின்னு வாங்குறார். வைத்தமா நிதி பெருமாள்னே பேரு. குபேரனுக்கு நிதி வச்சிருந்து கொடுத்த பெருமாள் அவரு. அப்போ வந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் போயிட்டு சுவாமி கிட்ட போய் வழிபாடு பண்ணுது. ஒரு சேர ஒரு சேர வழிபாடு பண்றப்போ இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களை போயிட்டு இவங்க போய் வழிபாடு பண்றாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் குறிப்பிட்ட காலகட்டம், வருஷத்துல ஒரு நாலு நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வருஷத்துல ஒரு நாலு நாள் போயிட்டு வழிபாடு செய்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற தலைப்புல பஞ்சாங்கத்துல போடுறாங்க. பஞ்சாங்கத்துல பார்த்தா விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும். அது எந்தெந்த மாசம் அப்படின்னாக்கா வைகாசி ஒன்றாம் தேதி, தமிழ் மாச பிறப்புல நான் சொல்றேன். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி மாதம் ஒன்றாம் தேதி. இது வந்து ரவி பிரவேசம்னு கொடுப்பாங்க பஞ்சாங்கத்துல. சூரியன் வந்து எந்த ராசியில் நுழையிறாரோ அது அந்த ராசியுடைய பேரை வச்சு அந்த மாசத்துக்கு பேரை வச்சு அதை அழைப்பாங்க. இப்போ மேஷத்துல சூரியன் பிரவேசமாகறாருன்னா ஒண்ணுல இருந்து முப்பது தேதி வரைக்கும் இருக்காருனாக்கா அதுக்கு மேஷ ராசின்னு பேர் வச்சுட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு சித்திரை மாசம்னு பேர் வச்சாங்க. அப்புறம் வைகாசி மாசத்துல நுழையிறார் சூரியன், அப்போ வைகாசி மாசம் அது வந்து ரிஷப ராசியில சூரியன் நுழையிறாருன்னு சொல்லுவாங்க. இப்போ சூரியன் பிரவேசத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதங்கள் கணக்கிட்டாங்க. பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு பன்னெண்டு மாசத்துக்கு சூரியன் ஒரு மாசம் ஒரு ராசியில இருப்பாருன்னு பேரு. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் போயிட்டு அங்க போய் வழிபாடு செய்து இந்த குறிப்பிட்ட காலகட்டம் வருஷத்துல நாலு நாள். இது எப்படி கணக்கு எடுக்கணுன்ற விஷயத்தை பார்க்குறேன். ஸ்தரம் சிரம் உபயம்னு மூணு மூணு ராசியா பிரிக்கிறாங்க. ஸ்தர ராசி, சிர ராசி, உபய ராசி. இப்போ இந்த பன்னெண்டு ராசியை வந்து நாலு மாசம் வந்துடும், நாலு மாசம் வந்துடும். சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம் பிரிச்சுட்டோம்னா ஸ்திர ராசி அப்படின்னு பேர். ஸ்திரம்னாக்கா சரம்னாக்கா பூச்சரம் சொல்ற பாருங்க, நீளமா வளர்ந்துட்டே போகும். ஸ்திரம்னாக்கா நிலைச்சி நிலையா நிக்கிற ஒரு ஒரு வஸ்து. ஸ்திரமா இருக்காம்பா, அவன் ஸ்திரமா உட்காந்துட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உபயம்னா போயிட்டு போயிட்டு வர்றது. இது வந்து ஆசலேஷிங்காக இருக்கும். அப்போ என்னன்னாக்கா நிரந்தரமான தொழில் வேணுன்றவங்க, நிரந்தர தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த மாதிரி தொழில் லாபம் வரணும், எனக்கு வந்து நூறு பர்சன்டேஜ் லாபம் வர வேண்டிய இடத்துல எனக்கு நாற்பது தான் வருது, எண்பது வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க, தொழில் ரீதியாக முன்னேற்றம் நினைக்கிறவங்க, எண்ணிய காரியங்கள் ஈடேறணும், நல்ல ஒரு விஷயம் நடக்கணும், எங்கள் விஷயத்தில் அடிக்கடி சுபகாரியம் நடந்துகிட்டே இருக்கணும், எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கணும் இப்படின்றவங்களாம் நட்சத்திர பிரீத்தி பண்ற வழக்கம் இருக்கு. ஒரு ஒரு நட்சத்திரக்காரருக்கும் ஒரு ஒரு கோயிலுக்கு போகும். நட்சத்திர கோவில்கள் கூட இப்போ நாம வரையறுத்து போட்டிருக்காங்க, இந்தந்த நட்சத்திரக்காரர் இந்த கோயிலுக்கு போன விசேஷம். அப்போ நம்மளால் அவ்வளோ தொலைவு போக முடியல அப்படின்றப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒரு சேர, இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒரு சேர போயிட்டு பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலம் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அப்போ நாம அந்த காலத்துல நம்ம நட்சத்திரம் எதுன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம ராசி எதுன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, நாம வந்து அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நைட்டு வந்து ஒன்றரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு வரையறுத்திருக்காங்க. இந்த காலையில் ஆறு மணி கோயில் நட திறக்கிறாங்கன்னா நீங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு இருபத்தேழு சுற்று சுற்றிட்டு கருடாழ்வார் வணங்கிட்டு இருபத்தேழு சுற்று சுற்றிட்டு பெருமாள் கிட்ட வழிபாடு பண்ணுறப்ப இருபத்தேழு நட்சத்திரத்தை நீ வழிபாடு பண்ண மாதிரி கணக்குல வந்துடும், பெருமாளை வழிபாடு பண்ண மாதிரி ஆகிடும். அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தை கொடுத்துருவாங்க. தாயார் சன்னதியும் பெருமாள் சன்னதியும் சேர்ந்து நீங்கள் சுற்றிட்டு வாங்க, இது பெரிய பலன் கொடுக்கும். பல பேர் வந்து தொழில நொடிஞ்சு போனவங்களும் இந்த வழிபாடு எடுத்து ஜெயிச்சிருக்காங்க. ஒண்ணுமே முடியல, என்னால் தலையெடுக்க முடியல, லாஸ் ஆகினே போயிட்டே இருக்கு, கடை வாங்கி கடை வாங்கி தொழில் செய்யறேன், வட்டி கட்டுவது சரியா இருக்கு, சம்பாதிக்கிறது மொத்தம் இப்படின்னு சொல்றவங்களாம் தொழில் சரியா இல்லாதவங்களுக்கு மட்டும் இந்த சூட்சம ப பரிகாரமா இதை வச்சிருக்காங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. சில குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து யூடியூப் சேனல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த my India my people அப்படின்ற சேனல், இது இந்த மாதிரி நிறைய சேனல் வந்திருக்கு. அதில் நிறைய பேர் இதை வந்து பிரபலப்படுத்தி இன்னைக்கு எடுத்துட்டு வராங்க. நாங்கள் எளிய முறையில சொல்லி இதை பொதுமக்கள் எல்லாரும் இது பயன்படணுன்றதுக்காக தான் சொல்லிட்டு வரோம். இந்த வருஷம் வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை வருது. கார்த்திகை மாதம் மாத பிறப்பும் வருது, விஷ்ணுபதி புண்ணிய காலமும் வருது. அன்னைக்கு வந்து ச சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. சோமவார விரதமும் இருக்கணும், பிரதோஷமும் வருது பாருங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு தெய்வாம்சம் உள்ள கூடிய ஒரு நாள்ன்றது இந்த வருஷத்துல இதுதான் நினைக்கிறேன் நான்.
ஏன்னா நல்லா க- க- கவனிங்க, மாத பிறப்புல விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்துடுது. கார்த்திகை மாதம் பிரதோஷமும் வருது. பிரதோஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இ- அந்த இதுவும் வந்துடுது. என்னது? விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒன்று, சோமவார பிரதோஷம், சோமவாரத்தில் வ- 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 வழிபாடு, சங்கபிஷேகம் எல்லாமே சேர்ந்து வருது. இவர் ஒரு அற்புதமான ஒரு தெய்வ அம்சமுள்ள ஒரு நாள் வந்து இந்த வருஷத்துக்கு கெ- கிடைக்காது. அது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது. இந்த வந்து ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க, தெய்வ பலம் வேணுன்றவங்களாம் இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.